வணக்கம். சமூக வலைத்தளம் எந்த அளவுக்கு ஆபத்தானது, எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லானதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். யூஸ்ஃபுல் கொஞ்சம் இருந்தாலும் ஆபத்துகள் வந்து அதிகம். ஏன்னா வந்து தன்னை நோக்கி இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அது பார்க்கப்படும். அதாவது காற்று எப்படி நம்ம நோக்கி இழுக்குதோ அதை மாதிரி தான் ஆசையை தூண்டி வைரல் வியூ வியூஸ் இதுக்காண்டி வந்து நிறைய பேர் இதில் மாட்டிக்கிடுறாங்க. அதனால் ஒரு போலியான விஷயமோ ஒரு நடக்காத ஒரு விஷயத்தமோ வந்து சித்தரிக்கப்படும் போதோ தவறாக மாறிடுதுங்கிறதுக்கு பல விஷயங்கள் இன்சிடெண்ட்டுங்கள்லாம் ஒரு காரணமாக இருக்குதுன்னு சொல்லுவேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தவிர்க்க வேண்டிய விஷயம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரளாவில் என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா, பஸ்ஸு ஒரு பொது பஸ்ஸில் எல்லாரும் பயணிக்கிற ஒரு பஸ்ஸில் எல்லாரும் பயணிக்கிறாங்க. ஒரு ஜென்ஸு பக்கத்தில் நிற்கிறார், ஒரு லேடியும் பக்கத்தில் நிற்கிறாங்க. அவர் ஒரு வேலை பார்க்குறாங்க, இவங்களும் ஒரு லேடிஸ் வேலை பார்க்குறாங்க. வேலைக்கு போகிற இடம் தான், டெய்லி ரொட்டீன் ஒர்க்காக நடக்கிற இடம் இந்த இடம். ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை வந்து ஒரு அந்த பெண்மணி வீடியோவாக பதிவிட்டு வலைதளத்தில் போடுறாங்க. அவங்க பேர், ஊர் எதுவுமே நம்ம சொல்லலை, படத்தையும் பயன்படுத்தலை, கண்டென்ட்டை மட்டும் எடுத்துக்கிடுவோம். போடுறாங்க, அது வைரல் ஆகுது. அந்த இன்சிடெண்ட்டில் வந்து அந்த ஜென்ஸ் மேலே புகார் வருது, இந்த மாதிரி பஸ்ஸில் மோசமாக பிஹேவ் பண்ணிட்டார் வச்சுட்டான்னு சொல்லி எல்லாம் கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. வீட்டுக்கு வரும்போது வீட்லேயும் நண்பர்கள் மத்தியிலையும் ஒரு கெட்ட பேர் வரக்கூடிய நிலையை வந்து உருவாயிருது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, மனம் உடஞ்சி உயிரை மாச்சிக்கிறாரு, தற்கொலை பண்ணிக்கிறார். அவர் தற்கொலை பண்ண பிறகு தான் வந்து வைரல் ஆகுது அந்த விஷயம் வெளியில் வருது. மறுபரிசீலனை பிரேத பரிசீலனை பண்ணுற மாதிரி அந்த விஷயத்தை மறுபரிசீலனை பண்ணி பார்க்கும்போதோ, அங்கே இருந்து அந்த வீடியோஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போதோ என்ன தெரியுதுன்னா, அந்த நபர் வந்து எந்த ஒரு தவறும் செய்யலை. அந்த லேடி பக்கத்தில் அவர் நிற்கிறாரு, இந்த லேடியும் பக்கத்தில் நிற்கிது, அவரும் பக்கத்தில் நிற்கிறாரு. பஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ தான் அவங்க வந்து மொபைலில் அதை பதிவு பண்ணுறாங்க. பட் அந்த ஜென்ஸ் வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலேயோ எதுவுமே எந்த ஒரு சம்பவமும் அதில் ஈடுபடலைங்கிறது அந்த வீடியோவில் வந்து தெரியுறதாக வலைதளங்களில் பரப்பிட்டுருக்காங்க. இதுவும் தகவலாக தான் பரப்பிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அதை உறுதி பண்ணிட்டாங்க, அவர் எந்த தவறும் செய்யலைங்க மாதிரி தான் இப்போ உறுதி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து அவர் தவறு இழைத்த மாதிரி அந்த பெண் வந்து வீடியோ பதிவிட்டதால் என்ன ஆகிப்போச்சு, அவருக்கு அவமானம் தாங்காமல் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாமல் நம்ம மேலே ஒரு அவப்பேர் வந்துட்டேன்னு சொல்லி அவர் இறந்துட்டார். இன்றைக்கி அவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா தெருவில் நிற்கிதுன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு தலைவனை இழந்த குடும்பமாக இருக்குது. தவறு செய்யாத ஒருவர் வந்து அதுக்கு தண்டனை பெற்று உயிரை மாய்த்து கொண்ட பிறகு அவர் குடும்பம் வந்து பரிதாபமான நிலையில் நிற்கிறது கேரளாவில். அந்த பதிவு போட்ட அந்த பெண்மணி வந்து வைரலுக்காக வியூஸ்காண்டி போட்ட அந்த பெண்மணி மாயமாக இருக்காங்க. இதுதான் வந்து இப்போ ஹைலைட் மற்ற மாதிரி இருக்குது. கேரளாவில் நடந்த இந்த இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு ஒழுக்கு ஒழுக்கியிருக்குன்னே நான் சொல்லுவேன். இதில் வந்து தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் நம்ம வந்து கருத்து சொல்லக்கூடாது ஒன்று. ரெண்டாவது விஷயம், எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு கொள்ளாமல் முழுமை பெறாமல் அதை வந்து வெளி பொது வெளியில் வந்து பகிர்வது தவறு. மூன்றாவது அதே தான், எந்த ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளாமல் ஒருவர் மீது குற்றம் சொல்லக்கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது. அப்படி சாட்டினால் அவங்க பின்விளைவுகள் எப்படி இருக்குங்கிறது இந்த அவருடைய மரணம் வந்து பறைசாற்றுன்னு சொல்லலாம். எதுவுமே முடிஞ்சு போன பிறகு வந்து நம்ம வந்து அழுது புரண்டு மாந்தா திரும்புவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அழுது புரண்டாலும் திரும்புவதில்லை. முடிஞ்சு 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 முடிஞ்ச விஷயமே இருக்கும். அதனால் சமூக வலைத்தளத்தை எப்போதுமே கவனமாக பயன்படுத்துங்க. வீண் பழி யார் மேலேயும் வந்து சுமத்தாதீங்க. தீர விசாரித்து அதன் பிறகு வந்து ஒரு நடவடிக்கை எடுங்க. ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு தான் சமூக வலைதளங்களை வந்து பயன்படுத்தணும் தவிர கெட்ட விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறத இந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்பவே காட்டுது. இது வந்து உண்மையிலே வருத்தப்படக்கூடிய விஷயம் மட்டும் இல்லை, மனசை நோவடிச்ச விஷயமாக தான் நானும் பார்க்குறேன். கஷ்டமான விஷயந்தான். இதுவும் கடந்து போகிற மாதிரி இது கடந்து போகணும். நிறைய விஷயங்களில் மக்களும் விழிப்புணர்வு ஆகணும். இந்த மாதிரி ரீல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுக்காம நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நல்ல விஷயங்கள் ரீல்ஸ் பண்ணி போடலாம். தீ மக்கள் எதையும் ஆராயாமல் வந்து பொது வெளியில் வந்து பகிர்வதை தவிர்க்கணும்னு தான் கேட்டுக்கிறோம்.